ரைட், ஆ பேசு.
அதாவது ஆண்டாண்டு காலமாக எங்கள் முன்னோர்கள் காலத்திலேருந்து இந்த இடம் வந்து சப்பானி கோயிலாக இருந்த இடம். என்ன சப்பானி கோயிலாக இருந்த இடங்க இது. இன்றைக்கி வந்து பின் போர்ஷனில் உள்ளவங்க எங்கள் இடம்னு சொல்லி ஆக்கிரமிச்சுக்கிட்டு நாங்கள் அருவாள் எல்லாம் வச்சுருந்தோம். இதெல்லாம் வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இது யார் பிடுங்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இது எப்படி பிடுங்குறாங்கன்றது நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். காவல்துறை ஒத்துழைப்போட எங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுக்கணும். இது திரும்ப நாங்கள் வந்து இந்த இடத்துல கோயில் வைக்க போகிறோம்.
திரும்ப நம்ம கோயில் வைக்கிற பழைய
சப்பானி கோயில் வந்து புதுப்பிக்க போகிறோம்.
முன்னாடி எப்படி இருந்தோ அதே மாதிரி சிலை கொண்டு வர போகிறோம்.
முன்ன எப்படி இருந்ததோ அதே நிலைமையில நாங்கள் செய்கிறோம். இதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் எங்களுக்கு. கோயில் இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு எக்காரணத்தை கொண்டு இந்த சர்க்காரும் மாநில சர்க்காரும் எதுவும் அனுமதி கொடுத்துறாங்க. தயவு செஞ்சு உங்களை இது கைகூப்பி வணங்குறேன்.
இது எத்தனை வருஷமா நான் கேள்வி, எத்தனை வருஷமா இருக்குது?
இது வந்து ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருக்கு
பேரு, சாமி பேரு சப்பானி கோயில்.
சப்பானி கோயில்.
நீங்க தான் நாயுடு தான் வழி வழிபடுறீங்க.
வடுகாவு நாயுடு
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாயுடுகாரன் தான் வழிபடுறோம். அதாவது இருமா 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 இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா. உஜ்ஜயினிமா காளியம்மன் இருக்கு காவு கூடத்தில், வடுவக்காவு கூடத்திற்கு நாய்க்குமார் சொந்தத்துக்கு உஜ்ஜயினிமா காளியம்மன் இருக்கு. எவ்வரி வருடம் வருடம் நாங்கள் வந்து உச்சிமாகாளி சாமி கும்பிட்ற போது இந்த சப்பானி கோயிலுக்கு இந்த இடத்துக்கு வந்து பூஜை போட்டு அவருக்கு உண்டான கிடா வெட்டி எல்லா பரிகாரமும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வருஷம் வருஷம். இப்போ திடீர்னு வந்து பின்போர் சொல்லுவாங்க எங்கள் இடம்னு சொல்லி எங்களோட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க, தகராறு பண்ணுறாங்க.
வெள்ளி செவ்வாய் நம்ம சாமி கும்பிடுறோம் ரெகுலரா.
வெள்ளி செவ்வாய் நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் தான் எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்கணும். நியாயத்துக்கு போராடுறோம்.
இது இது ஒரு நிமிஷம்.
அடுத்து யார் பேசுறா?
இது இது வந்து பொது பொது இடமா அது?
பொது இடம், பொது இடம் யாருக்கும் சொந்தம் கிடையாதுங்க. கோயில் இடம். அந்த காலத்தில் கிணறு இருந்தது, மரம் இருந்தது, முருங்கை மரம் எல்லாம் இருந்துச்சு, வேப்ப மரம் இருந்துச்சு, எல்லாமே நல்லபடியாக இருந்தது. அதெல்லாம் வந்து இன்னைக்கு இது பண்ணிட்டாங்க.
அப்பெல்லாம் இங்க இவங்களாம் இருந்தாங்களா?
அவங்க கேட்டே கிடையாது.
இவங்க கிடையாது அப்ப, இவங்க கே கேட்டே கிடையாது.
அவங்க கேட்டே கிடையாது. அவங்க இருந்தா கேட்டு கிடையாது.
ஆமாம்.